Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ஊறும் சுவையில் கத்திரிக்காயில் ஒரு அட்டகாசமான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பிரியாணி கூட, குஸ்கா கூட, ஒயிட் ரைஸ் கூட, தயிர் சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு கத்திரிக்காயை நாலாக கீரியும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சின்ன சின்ன பீசஸாக நான் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த நல்லெண்ணெயில் இந்த கத்திரிக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு எண்பது சதவீதம் இந்த கத்திரிக்காய் இதிலே நல்லா வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்பது சதவீதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே எண்ணெயில் கூட கொஞ்சம் தேவைப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு திருப்பி ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை முதல்ல சேர்த்துன எண்ணெய் அதுவே போதுமானது அதிலேயே செஞ்சுக்கலாம். எண்ணெய் கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து வெந்தயம், அதிகமாக வேண்டாம், ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துட்டு அது கூடவே நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததான் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி, நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கினதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போது பச்சை மிளகாய் சேர்த்துருக்கணும், அப்போ நான் மறந்ததுனால இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மல்லித்தூள் சேர்க்கலை. பச்சை வாசனை போகிறளவுக்கு மசாலா வதக்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் நம்ம ஏற்கனவே ஒரு எண்பது சதவீதம் வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப போட்டு நம்ம கலர வேண்டாம், குழஞ்சி போயிடும். இல்லை உங்களுக்கு குழஞ்சி போனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நல்லா கலரை எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த புளி தண்ணியில் இந்த கத்திரிக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த வெந்து வர டைமில் நம்ம இந்த கத்திரிக்காய் புளிக்கறிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
புளி வந்து நம்ம முக்கால் பங்கு சேர்த்துருக்குறோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலாம் திரும்பி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். கொதிச்சிட்ருக்க டைமில் நம்ம மசாலா வறுக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நாம்பி பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு சேர்த்துனோம்னா போதும். சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா இதை ஃப்ளேமில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி சூடெல்லாம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். திரும்ப அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேங்க. இந்த எள்ளு லைட்டாக செவந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு கருகிடக்கூடாதுங்க. செவந்து பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போதே நம்ம மாற்றிடலாம் ஒரு பிளேட்டுக்கு. இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா செவந்து பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் இது கூடவே அதே பேனில் ஒரு பத்து வெந்தயம், அதிகமாக வேண்டாங்க, ஒரு பத்து வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு அந்த பேனோட சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தோம்னா நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதுவும் வந்து எள்ளோட சேர்த்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளும் வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சை வேர்க்கடலைக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலை இருந்தால் எள்ளும் வெந்தயம் மட்டும் வறுத்துட்டு அது கூட சேர்த்து நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துனதுக்கப்புறமா தேவைப்பட்ட நீங்கள் தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொர கொரன்னு பொடியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி விடலை இன்றைக்கி, இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த புளி தண்ணியோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பொடி, அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துனேங்க. அந்த அளவுக்கு சேர்த்தும் போதே நமக்கு திருப்பி கொதிச்சு வரும்போது நமக்கு நல்லா திக்காக ஆகிடும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இப்போ முக்கால் பகுதி அளவுக்கு புளி சேர்த்துருந்தோம். இப்போ இந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறம் புளி கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். தேவைப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் அதே போதும். உப்பு காரமும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, நான் உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே எல்லாம் வறுத்து சேர்த்ததுனால ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், கத்திரிக்காயில் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காய் நல்லா மிதந்து வந்துருச்சு வெந்து. இப்போ இது கூட பொடியாக நடக்கிற மல்லியில் தூவி இறக்கிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி போதுன்றனால நான் இப்போ இறக்கிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த தொக்கு பதத்துக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கத்திரிக்காய் புளிக்கறி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த புளிக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.